புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு பாறை உருண்டு வந்து ஒரு வீட்டின் மீது விழுந்ததுல 7 பேர் காலமாகி இருந்தாங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்த நிலையில இது அண்ணாமலையார் சிவபெருமானுடைய கோபம்தான் அப்படின்னுட்டும் இந்த சம்பவம் ஏன் நடந்தது அப்படின்னுட்டு சித்தர் ஒருவர் சொன்ன விஷயம் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருப்பதோட இது இதோட நின்னு போல இன்னும் பேரழிவு காத்திருக்கு அப்படின்ற ஒரு எச்சரிக்கையையும் விட்டு இருப்பதோட மட்டுமல்லாம மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் ஏன் எதனால நடந்தது அப்படின்றத பற்றியும் அந்த உருண்டு வந்த பாறை அந்த மலையை பற்றியும் இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான திடுக்கிடும் உண்மைகளை சொல்லி பதற வச்சிருக்கின்றாரு. இந்த சம்பவம் முழுக்க முழுக்க சிவபெருமானின் கோபத்தால நிகழ்ந்தது அப்படின்றதற்கு சில அறிகுறிகளும் சில ஆதாயங்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. முழுசா பார்த்தா உங்களுக்கே தெளிவா புரியும். அப்படி திருவண்ணாமலையில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்துல காலமான அந்த 7 பேரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க, கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். திருவண்ணாமலையில கனமழை காரணமாக கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி நிலச்சரிவு ஏற்பட்டது. பாறை உருண்டு வந்து விழுந்ததுல ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேரும் மற்றும் மற்ற பக்கத்து வீட்டை சேர்ந்த 3 பிள்ளைகள் என்று 7 பேர் இந்த சம்பவத்துல காலமாகியிருந்தாங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நிலையில பார்த்தீங்கன்னா, அதிக மழை பெய்தது, நிலச்சரிவு ஏற்பட்டது, அதனால பாறை உருண்டு வந்து விழுந்தது, அவ்வளவுதான், அதனாலதான் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த மக்களும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில, இல்லை இல்லை, இது சாதாரணமான நிகழ்வே இல்லை, சிவனினுடைய கோபம், சிவனினுடைய நெற்றிக்கண் திறந்து விட்டது என்று சொல்லி பதற வச்சிருக்கிறாரு சித்தர் ஒருவர். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, இது ஒரு ஆன்மீக பூமி, இந்த திருவண்ணாமலை சித்தர்களுக்கான பூமி, இந்த அண்ணாமலையார் மலை சித்தர்களுக்கான மலை. ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையில் வெள்ளம் வந்தது சிவபெருமானினுடைய கோபத்தை தான் காட்டுது. திருவண்ணாமலையில ஏற்பட்ட நிலச்சரிவை நான் உற்று பார்த்தபோது அது நெற்றிக்கண் திறந்து இருப்பது போலதான் எனக்கு தெரியுது.
இதை நான் கற்பனையில் பேசுவதாக சிலர் நினைக்கலாம். ஆனா ஆயிரக்கணக்கான வருடங்கள் கம்பீரமாக நின்ற இந்த அண்ணாமலையார் மலை இன்று உதிர்ந்து போயிருக்கிறது என்றால் இது சாதாரண விஷயம் கிடையாது. மக்களுக்கான எச்சரிக்கை. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை என்றும் அந்த சித்தர் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தான் இருக்கின்றது. மேலும் மக்கள் தவறு செய்வதை நிறுத்தி கொள்ளல அப்படின்னா சிவபெருமான் ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க மாட்டார். அவர் நெற்றிக்கண்ணை திறந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை இது. தொடர்ந்து தவறு செய்தீங்க அப்படின்னா இன்னும் தன்னுடைய கோபத்தை அதிகமாகவே வெளிப்படுத்துவார். மேலும் திருவண்ணாமலையில கடந்த சில மாதங்களாக கஞ்சா விற்பனை அதிகமாகி இருக்கின்றது. சந்தனமும் குங்குமமும் இருக்க வேண்டிய நகரில் மது பாட்டில்கள் மிதக்கின்றது. இதையெல்லாம் பொதுமக்கள் நிறுத்த வேண்டும். இல்லையென்றால் சிவபெருமானினுடைய கோபம் இன்னும் அதிகமாகி ஒட்டுமொத்த மக்களுமே பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னுட்டு வெளிப்படையாகவே அந்த சித்தர் அவர்கள் எச்சரித்திருக்கின்றார். அவர் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது என்பதற்கு மலையில் இருந்து அந்த பாறை சரிந்து வந்த அந்த இடத்தை பார்க்கும்போது சிவபெருமானினுடைய கண் திறந்தார் போலதான் இருக்கின்றது அப்படின்றது ஆன்மீக வழிபாடு, தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு நன்றாகவே தெரியும். சித்தர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இது சிவனினுடைய கோபம் அப்படின்னுட்டு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. மிக முக்கியமாக இது சித்தர்களின் பூமி. அந்த அண்ணாமலை, அந்த மலை சித்தர்களுக்கான மலை அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய சிலருக்கு, விவரம் தெரிந்தவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். திருவண்ணாமலையில இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடக்க போகின்றது அப்படின்றத சிவன் மலையில் இருக்கக்கூடிய சுவாமி எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த சம்பவம் நடப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பே பார்த்தீங்கன்னா அறிகுறி காட்டியது என்று பக்தர்கள் தற்போது அது சம்பந்தமாக பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் நடந்தது, கடவுள் காட்டிய அறிகுறி என்ன அப்படின்னுட்டு நாம ஆராய்ந்து பார்க்கும்போது பல திடுக்கிடும் உண்மைகள் நமக்கு தெரிய வந்திருக்கின்றது. சிவன் மலை அப்படின்றது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் எனும் பகுதியில இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கின்றது. பெயர்தான் சிவன் மலை. ஆனால் அந்த மலையின் மீது அமர்ந்திருப்பது முருகன் கோவில். அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட தலங்கள்ல இந்த தலமும் ஒன்று. தமிழகத்துல இருக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோவில்கள்ல இதுவும் ஒன்று. சிவவாக்கியர் சித்தர் வந்து தவம் செய்து முருகன் கோவில் அமைத்து வழிபட்ட தலம் அப்படின்றதுனால அவருடைய பெயரிலேயே இந்த மலை சிவன் மலை அப்படின்ட்டு அழைக்கப்படுது. இதிலிருந்து உங்களுக்கு நல்லா ஒரு விஷயம் புரிந்திருக்கும்.
அதாவது இந்த சிவன் மலைக்கும் அந்த திருவண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம்? முருகன் கோவில்ல ஏன் அறிகுறி காட்டியது அப்படின்னா, சித்தர்கள் வந்து தவம் செய்ததால தான் இதற்கும் அதற்கும் கனெக்ஷன் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அண்ணாமலை சித்தர்களுக்கான பூமி அப்படின்ட்டு ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதே சித்தர்கள் தான் இந்த கோவில்ல வந்து வழிபட்டு இருக்காங்க, தவம் செய்திருக்காங்க. அதனால தான் இது சிவன் மலைன்னு அழைக்கப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் அங்க ஒரு மோசமான சம்பவம் நடக்க போகின்றது அப்படின்றத இங்க இந்த கோவில்ல அறிகுறி காட்டியிருக்கின்றது, கடவுள் காட்டியிருக்கின்றார். 496 படிகள் கொண்ட இந்த மலை கோவிலில் பல வித்தியாசமான வழிபாட்டு முறைகள் இருக்கின்றது. மற்ற கோவில்களைப் போல் இங்கு முதல் பூஜை விநாயகருக்கு பதிலாக முருகனுக்கே நடத்தப்படுகின்றது. நவ கிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை நோக்கி காட்சி தருகின்றன. இவை அனைத்தையும் விட வினோதமான விஷயம் இங்கு இருக்கக்கூடிய ஆண்டவர் உத்தரவு பெட்டிதான். கோவிலின் முன்புறம் கண்ணாடி கதவுகளால் மூடப்பட்ட பெட்டி ஒன்று வைக்கப்பட்டு தினமும் இதற்கு பூஜை நடத்தப்படுகின்றது. இதற்கு சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி என்ற பெயரும் உண்டு. சிவன்மலை முருகன் ஏதாவது ஒரு பக்தர்களின் கனவில் சென்று உத்தரவு பெட்டியில் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பொருளை வைக்க சொல்லி உணர்த்துவார்கள். அவர்கள் அதை கோவில் பூசாரியிடம் சென்று தெரிவித்தால் உடனடியாக முருகப்பெருமானிடம் பூவை காட்டி, அதாவது பூ போட்டு காட்டி உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ வந்தா அந்த பக்தர்கள் சொன்ன பொருள் அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும். அடுத்த பக்தர்களின் கனவில் மீண்டும் உத்தரவு வரும் வரை ஏற்கனவே வைத்த பொருளையே வைத்து அங்கு பூஜை செய்வாங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைக்கப்படுகின்றதோ அது தொடர்பாக நன்மைகளோ அல்லது தீமைகளோ நாட்டில் நிச்சயம் நடைபெறும் அப்படின்றது 100% உறுதி என்று பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் நீர் வைத்து வழிபட்ட போது சுனாமி பேரலை வந்தது. தராசு வைத்து வழிபட்ட போது விலைவாசி கடுமையாக உயர்ந்தது. ரூபாய் நோட்டுகள் வைத்து வழிபட்ட போது பண மதிப்பிழப்பு நடைபெற்றது. துப்பாக்கி, வில், அம்பு வைக்கப்பட்டு வழிபட்ட போது போர் அல்லது பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டது. மஞ்சள், தாலிச்சரடு போன்ற மங்கள பொருட்கள் வைக்கப்பட்ட போது சுப நிகழ்வுகள் அதிகம் நடந்திருக்கின்றது. இப்படி பல சம்பவங்கள் இதற்கு முன்னாடி அந்த ஆண்டவர் பெட்டியில் வைத்த பொருள்களுடன் தொடர்பு கொண்டு அப்படியே நடந்திருக்கின்றது. ஆண்டவர் காட்டிய அறிகுறிதான் இது. ஆண்டவர் காட்டிய அறிகுறி அப்படியே நிஜத்தில் நடக்கின்றது என்று பக்தர்கள் அப்படியே வியந்து போய் பார்த்தார்கள்.
இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நவம்பர் 12ஆம் தேதி அன்று சிவன்மலை ஆண்டவர் உத்தரவுப்படி அந்த ஆண்டவரின் உத்தரவு பெட்டியில மண் அகல் விளக்கு வைக்கும்படி உத்தரவு வந்திருக்கின்றது. அதன்படி விளக்கு வைத்து பூஜையும் செய்யப்பட்டிருக்கின்றது. கார்த்திகை மாதம் என்றால் விளக்கு வழிபாடுதான். கார்த்திகை தீபம் என்பதும் திருவண்ணாமலை தலத்துடனும் தொடர்புடையது அப்படின்றத இங்க நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். மண்ணால் திருவண்ணாமலை தலத்தில் வரப்போகும் ஆபத்தை முன்கூட்டியே உணர்த்துவதற்காகத்தான் இந்த மண் அகல் விளக்கு ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கும்படி உத்தரவு வந்ததா என்ற சந்தேகம் தற்போது பக்தர்களிடம் எழுந்திருக்கின்றது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை தீபம் வரப்போகின்றது. கார்த்திகை தீபத்திற்காகத்தான் இந்த மணல் அகல் விளக்கை முருகப்பெருமான் ஏற்ற சொல்கிறார், உத்தரவிட்டிருக்கிறார் அப்படின்னுட்டு அனைவரும் நினைத்து கொண்டிருந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை, இது இதற்கானது அல்ல, வரக்கூடிய அசம்பாவிதத்தின் அறிகுறிதான் அப்படின்றத தற்போது ஒட்டுமொத்த பக்தர்களும் உணர்ந்திருக்காங்க. இதுவரை சிவன்மலை ஆண்டவரின் உத்தரவை சாதாரணமாக நினைத்தவர்கள் கூட தற்போது நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை பார்த்து பய பக்தியுடன் கவனிக்க தொடங்கி இருக்காங்க, வணங்கவும் தொடங்கி இருக்காங்க. திருவண்ணாமலையில இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு இதற்கு மேல இன்னும் பேரழிவு வரப்போகின்றது அப்படின்ட்டு பிரபல இயக்குனரும் நடிகருமான அனு மோகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் தொடர்பான பல விஷயங்களையும் அவர் சொல்லி அதிர வச்சிருக்கிறாரு. குறிப்பாக திருவண்ணாமலையில் நடந்த இந்த சம்பவத்தை அவர் முன்பே கணித்திருக்கின்றார் அப்படின்ற ஒரு அதிர வைக்கும் தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, 2024 டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளார பெரிய இயற்கை அழிவு வரும் அப்படின்னும், இது சித்தர்களுடைய ஏட்டு குறிப்பில் இருக்கின்றது என்றும், 2004 சுனாமி வரும் என சொன்னோம், யாரும் நம்பல, இந்த முறை இலங்கை சுனாமியால அழியும், சுனாமி காரணமாக சென்னை தேனாம்பேட்டை வரை கடலாக மாறிவிடும் என்றெல்லாம் சொல்லி பரபரப்பை தற்போது கிளப்பியிருக்கிறாரு. திருவண்ணாமலையில் நடந்த மோசமான சம்பவத்துக்கு பிறகு இவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. திருவண்ணாமலையில் நடந்த சம்பவத்துல 7 பேர் காலமாகியிருந்தாங்க. இதற்கு நிலச்சரிவு காரணம் என்று சொல்லப்பட்டாலும் சிவனின் கோபம்தான் என்று ஆன்மீகவாதிகள் அடித்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த வருடம் பேரழிவு நிச்சயம் வரும் என்று அனுமோகன் அவர்களும் உறுதியா சொல்லியிருக்கிறாரு. இந்த வருடம் அழிவு வரும் என்று நான் சொல்லி கொண்டிருக்கேன், ஆனா இதையெல்லாம் நான் ஏதோ கற்பனையில பேசுறதா சொல்லிட்டு இருக்காங்க.
இது யாவும் சித்தர்கள் அன்றே சொன்னது. சித்தர்கள் எழுதி வச்சதை நான் 45 வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சிருக்கேன். இதற்கு பிறகு சித்தர்கள் என்னுடைய கனவில் தோன்றி டைம் நெருங்குது, இதெல்லாம் போய் வெளியே 4 பேருக்கு சொல்லு அப்படின்னுட்டு என்னிடம் சொல்ல சொன்னாங்க. அதற்காகத்தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். மரங்களை வெட்டவே கூடாது என்று அந்த காலத்திலேயே எல்லாரும் போராட்டம் செய்திருந்தா இப்படியெல்லாம் இன்று அழிவு நடந்திருக்காதே. எப்போதுமே மனிதன் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்ததில்லை. உதாரணத்துக்கு 30 மாடியில் வீடு கட்டியிருந்தா அதை சுற்றிலும் மெட்ரோ ரயில் போடுவது, பாதாள சாக்கடை தோண்டுவது போன்ற பணிகளை செய்கிறாங்க. இதெல்லாம் பெரிய தவறு. இப்படி செய்தா அந்த மண்ணின் பலம் குறைந்துவிடும், அஸ்திவாரமே விழுந்துவிடும். இறுதியில் இது போன்ற பருவமழை வரும்போது பாதிப்பு நடக்குது. எனவே தவறு செய்வது மனிதன்தான். இதற்காக மனிதனுக்கு இயற்கை தரும் தண்டனையே இது எல்லாம். காடு மலை மண்ணையெல்லாம் அழிக்கக்கூடாது. மனிதநேயம் மங்கி மனிதன் சுயநலவாதிகளாக மாறும்போது மனிதனுக்கு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து அளிக்கக்கூடிய அறிவுரை தான் இந்த அழிவு. இதைத்தான் சித்தர்கள் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. கடல் பொங்கும், பூமி பிளக்கும், வானத்தில் எரி நட்சத்திரம் விழும், சூறை காற்று 500-1000 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து அடிக்கும். இவை யாவும் இந்த ஆண்டிலேயே நிச்சயம் நடக்கும். அந்த காலத்தில் சித்தர்கள் சொன்ன வாக்குகள் ஒவ்வொன்றாக பலித்து கொண்டுதான் இருக்கு. நிலச்சரிவு என்பது இந்த வருடம் நடக்கும். தென்னிந்தியாவில் முக்கடல் பொங்கும். அரபிக்கடல், வங்கக்கடல், இந்து மகா சமுத்திரம் 3 கடலுமே ஒன்றாக பொங்கும். கடலுக்கு கீழே எரிமலை வெடிக்கும், சுனாமியாக வரும் அது. அப்போது ராவண பூமி கடலில் மூழ்கும் என்று சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்களாம். மண்ணுக்கு கீழே உள்ள சரிவை பற்றி இதுவரை விஞ்ஞானத்தில் யாருமே கண்டுபிடிக்கல. விஞ்ஞானம் என்பது வளரவே இல்லை, வீழ்ச்சியில்தான் நாம இருக்கோம். இப்போது பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்கு. அதனுடைய டைட்டில் கார்டுகள் தான் இப்போது நடக்கும் இந்த மண் சரிவுகள். இதனுடைய மெயின் பிக்சர் இனிமேல் தான் வரப்போகின்றது. அந்த கிளைமேக்ஸை நினைச்சு பாருங்க. நிச்சயம் நிலச்சரிவு, பூகம்பம், சுனாமி எல்லாமே நடக்க போகின்றது. மனிதன் இதை சந்தித்தே ஆகணும். அதனால எப்போதும் அரசாங்கத்தை குறை சொல்லியோ அடுத்தவரை குறை சொல்லியோ பிரயோஜனம் இல்லை. இயற்கைக்கு உண்டான மரியாதையை மனிதன் தந்தே ஆகணும். இல்லையென்றால் பேரழிவு நிச்சயம் நடக்கும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லியிருக்கிறாரு அனுமோகன் அவர்கள். திருவண்ணாமலையில் நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு சிவபெருமானின் கோபம்தான் காரணம். பேரழிவுகள் நிச்சயம் நடக்கும். மனிதர்கள் தவறுகளை திருத்தி கொள்ளலனா இன்னும் மோசமான சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னுட்டு சித்தர்கள் சொன்னதை பற்றியும், இயற்கைக்கு உண்டான மதிப்பை நாம கொடுக்கலனா நிச்சயம் பேரழிவு பலமாக இருக்கும் அப்படின்னுட்டு இயக்குனரும் நடிகருமான அனுமோகன் அவர்கள் சொன்னதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிச்சயமாகவே இது சிவனின் கோபத்தால் தான் நடந்ததா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருவண்ணாமலையில் நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு பிறகு சிவபெருமானின் கோபம் இருக்கின்றது. இப்படி ஒரு மோசமான சம்பவம் திருவண்ணாமலையில் நடக்க போகின்றது அப்படின்னுட்டு சிவன்மலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவர் பெட்டியில வைக்கப்பட்ட அந்த மணல் அகல் விளக்கு மூலமாக பார்த்தீங்கன்னா ஆண்டவன் அறிகுறியை காட்டியிருக்கின்றார் அப்படின்ற பல உண்மைகளையும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.